என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் கடந்த காலத்தையும் உன் எதிர்காலத்தையும் ஒரே நேரத்தில் பேசுகிறேன். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை வெறுமனே ஓடிக்கொண்டிருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு கண்ணீரும் நீ அறியாமலே ஒரு விதைப்பாக மண்ணில் போடப்பட்டது. நீ சில விதைகளை சிரிப்போடு விதைத்தாய். சில விதைகளை கண்ணீரோடு விதைத்தாய். சில விதைகளை பொறுமையோடு விதைத்தாய். சில விதைகளை நம்பிக்கையோடு விதைத்தாய். நீ விதைத்ததை நான் மறக்கவில்லை. நீ சில நேரங்களில் உன்னைத்தான் கேட்டாய், நான் செய்த நன்மை எல்லாம் எங்கே? நான் தியாகம் செய்தது எல்லாம் வீணாகிவிட்டதா? நான் விதைத்தது ஏன் இன்னும் முளைக்கவில்லை? இந்த கேள்விகள் உன் மனத்தில் எழுந்த ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகில் நின்றிருந்தேன். ஏனெனில் உன் விதைகள் அழியவில்லை. அவை கண்ணுக்குத் தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. என் பிள்ளையே, விதை மண்ணுக்குள் போகும்போது அது காணாமல் போகிறது போலத் தோன்றும். ஆனால் அது அழிவல்ல. அது வளர்ச்சியின் ஆரம்பம். நீ விதைத்த காலத்தில் உனக்கு பலன் உடனே தெரியவில்லை. அதனால் நீ சோர்ந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் விதைகள் சரியான நேரத்துக்காக காத்திருந்தன. நீ நல்லதை விதைத்தாய். அங்கே அமைதி விதைத்தாய். அன்பை விதைத்தாய். மன்னிப்பை விதைத்தாய். உழைப்பை விதைத்தாய். நேர்மையை விதைத்தாய். தேவனில் நம்பிக்கையை விதைத்தாய். சில நேரங்களில் அதற்குப் பதிலாக நீ அவமதிப்பையும் ஏமாற்றத்தையும் தாமதத்தையும் பெற்றாய். அது உன்னை உடைக்கவில்லை. அது உன் விதைகளை ஆழமாக பதியச் செய்தது. என்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ விதைத்ததை அறுப்பாய். இது மனித வார்த்தை அல்ல. இது வானத்தின் சட்டம். யாரும் அதை மாற்ற முடியாது. யாரும் அதை நிறுத்த முடியாது. உன் எதிர்காலம் உன் விதைப்பால் உறுதி செய்யப்படுகிறது. நீ விதைத்த கண்ணீர் இனி கண்ணீராகவே திரும்பாது. அது மகிழ்ச்சியாக மாறும். நீ விதைத்த பொறுமை இனி தாமதமாக மாறாது. அது நிலையான ஆசீர்வாதமாக மாறும். நீ விதைத்த உழைப்பு இனி சோர்வாக மாறாது. அது உயர்வா நேரங்களில் நினைத்தாய், நான் விதைத்ததை வேறு ஒருவர் அறுத்துவிட்டார்களோ?
என் உழைப்பின் பலன் எனக்கே வருமா என்று. அந்த பயத்தை நான் நீக்குகிறேன். ஏனெனில் நான் அறிவிக்கிறேன், உன் அறுவடை உன் பெயரில்தான் எழுதப்பட்டுள்ளது. உன் எதிர்காலம் குழப்பத்தில் இல்லை. அது ஏற்கனவே உன் விதைப்பால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீ அன்பை விதைத்தாய். அதனால் உன் எதிர்காலத்தில் உறவுகள் சுகமாகும். நீ நேர்மையை விதைத்தாய். அதனால் உன் எதிர்காலத்தில் மரியாதை வரும். நீ உழைப்பை விதைத்தாய். அதனால் உன் எதிர்காலத்தில் வளம் பெருகும். நீ நம்பிக்கையை விதைத்தாய். அதனால் உன் எதிர்காலத்தில் பயம் இடம்பெறாது. இப்போது நான் உன் வாழ்க்கையில் செய்யும் காரியம் இதுதான். உன் அறுவடை பருவத்தை ஆரம்பிக்கிறேன். நீ நீண்ட காலமாக மண்ணை மட்டுமே பார்த்தாய். இனி நீ முளைப்பையும் மலர்ச்சியையும் கனியையும் காண்பாய். நீ விதைத்த காலத்தில் யாரும் உன்னை பாராட்டவில்லை. யாரும் உன்னை ஊக்கப்படுத்தவில்லை. ஆனால் நான் பார்த்தேன். நீ அமைதியாக செய்த நன்மையை நான் கணக்கில் வைத்தேன். அந்த கணக்கு இப்போது திறக்கப்படுகிறது. நீ விதைத்த இடத்தில் இனி வறட்சி இருக்காது. நீ விதைத்த நிலத்தில் இனி பயிர் இல்லை என்று சொல்ல முடியாது. நான் மழையை அனுப்புகிறேன். நான் வளர்ச்சியை தருகிறேன். நான் அறுவடையை விரைவுபடுத்துகிறேன். உன் எதிர்காலம் நீ செய்த தவறுகளால் நிர்ணயிக்கப்படவில்லை. நீ விதைத்த நன்மையால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் பயப்படாதே. உன் நாள்கள் காலியாக இல்லை. உன் நாள்கள் ஆசீர்வாதத்தால் நிரம்பப் போகின்றன. நீ விதைத்ததை அறுப்பாய். இது மெதுவான அறுவடை அல்ல. இது தெய்வீக வேகமுள்ள அறுவடை. நீ ஒரு விதை விதைத்தாய். ஆனால் நீ ஒரு வயலை அறுப்பாய். நீ ஒரு செயல் செய்தாய். ஆனால் நீ ஒரு பருவத்தை அனுபவிப்பாய். இப்போது நான் உன் எதிர்காலத்தின் மீது இறுதித் தீர்ப்பை எழுதுகிறேன். உழைப்பின் பலன் வரும். கண்ணீரின் அறுவடை வரும். நம்பிக்கையின் கனிகள் தெரியும். தாமதம் முடியும். ஆசீர்வாதம் உறுதி செய்யப்படும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நீ விதைத்ததை அறுப்பாய். இது சந்தேகமல்ல. இது உறுதி. இது தாமதமல்ல. இது நேரம். இது கனவல்ல. இது உன் வாழ்க்கையின் நிதர்சனம். நான் பேசினேன். இது நிறைவேறும். இது மாறாது. இது தடுக்கப்படாது.
இது உன் எதிர்காலத்துக்கே. என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கை வெறுமனே நாள்களை எண்ணி நகர்ந்து கொண்டிருக்கவில்லை. நீ அறியாமலே விதைத்த ஒவ்வொரு செயலும் உன் நாளைகளில் பதியப்பட்டிருக்கிறது. நீ சின்னதாக நினைத்த ஒரு நன்மை, யாரும் கவனிக்காத ஒரு தியாகம், உள்ளுக்குள் மட்டும் வைத்த ஒரு நேர்மை, கண்ணீரோடு செய்த ஒரு பொறுமை, இவையெல்லாம் மண்ணுக்குள் புதைந்த விதைகள் அல்ல. அவை உன் எதிர்காலத்தின் அடித்தளங்கள். நீ சில நேரங்களில் சோர்ந்து போய் நினைத்தாய், நான் இவ்வளவு செய்தும் என்ன மாறியது? நான் விதைத்த நன்மை எல்லாம் எங்கே? என் உழைப்பின் பலன் ஏன் இன்னும் தெரியவில்லை? அந்த கேள்விகள் உன் இதயத்தை சுருக்கிய போதும் நான் உன் அருகில் இருந்தேன். ஏனெனில் விதை விதைக்கப்பட்ட நாளே அறுவடை நாளாகாது. அறுவடை என்பது நேரத்தின் பிள்ளை. என் பிள்ளையே, விதை மண்ணுக்குள் மறைந்தபோது அது அழிந்தது போலத் தோன்றும். ஆனால் அதுவே அதன் பாதுகாப்பு. அது கண்களுக்கு மறைந்தபோதுதான் அது வேரூன்றுகிறது. அதேபோல நீ மனிதர்களின் பார்வைக்கு தெரியாமல் நல்லதைச் செய்த காலம் உன் வாழ்க்கையில் வேரூன்றும் காலமாக இருந்தது. நீ விதைத்தது வீணாகவில்லை. நீ விதைத்த அன்பு வீணாகவில்லை. நீ விதைத்த நேர்மை வீணாகவில்லை. நீ விதைத்த உழைப்பு வீணாகவில்லை. நீ விதைத்த விசுவாசம் வீணாகவில்லை. அவை அனைத்தும் உன் பெயரிலேயே கணக்கிடப்பட்டுள்ளன. என்று நான் உனக்குச் சொல்கிறேன். நீ விதைத்ததை அறுப்பாய். இது ஆசை அல்ல. இது ஊக்க வார்த்தை மட்டும் அல்ல. இது வானத்தின் மாறாத சட்டம். மனிதர்கள் உன்னை மறந்தாலும், நேரம் உன்னை சோதித்தாலும், நான் உன் விதைகளை மறக்கவில்லை. நீ சில நேரங்களில் நல்லதை விதைத்த இடத்தில் நல்லதைப் பெறவில்லை. அது உன்னை கலங்க வைத்தது. நான் நல்லதை செய்தாலும் எனக்கு ஏன் நல்லது வரவில்லை என்று நீ எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நீ விதைத்த இடம் தவறாக இல்லை. அது அறுவடையின் நேரம் வரவில்லை. நான் இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அறிவிக்கிறேன். உன் விதைகளின் மேல் அறுவடை நேரம் ஆரம்பமாகிறது. நீ நீண்ட நாட்களாக மண்ணையே பார்த்தாய். இனி நீ முளைப்பையும் பார்ப்பாய். நீ காத்திருந்தாய், இனி நீ காண்பாய். நீ பொறுமையோடு விதைத்தாய், இனி மகிழ்ச்சியோடு அறுவிதைத்த கண்ணீர் இனி கண்ணீராக திரும்பாது. அது சாட்சியாக மாறும். நீ விதைத்த பொறுமை இனி சோர்வாக மாறாது. அது நிலையான உயர்வாக மாறும்.
நீ விதைத்த நம்பிக்கை இனி சந்தேகமாக மாறாது. அது தைரியமாக மாறும். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் இன்னும் எழுதப்படாத காகிதம் அல்ல. அது ஏற்கனவே நீ விதைத்த விதைகளால் நிரப்பப்பட்டுள்ளது. அதனால் பயப்படாதே. நீ பின்னோக்கி பார்க்க வேண்டாம். உன் நாளைகள் காலியாக இல்லை. அவை அறுவடையால் நிரம்பப் போகின்றன. நீ நினைத்தாய், நான் செய்த தியாகத்தை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் நான் மதித்தேன். நீ நினைத்தாய், என் பொறுமையை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் நான் பார்த்தேன். நீ நினைத்தாய், என் விசுவாசம் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அது வானத்தில் பதிவு செய்யப்பட்டது. இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு தீர்ப்பை எழுதுகிறேன். விதைத்த நன்மை திரும்பும். தாமதம் முடியும். அறுவடை வேகம் பெறும். உன் கைகள் காலியாக இருக்காது. உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நீ ஒரு விதை விதைத்தாய். ஆனால் நீ ஒரு பருவத்தை அறுப்பாய். நீ ஒரு நாளில் நன்மை செய்தாய். ஆனால் நீ பல நாட்கள் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பாய். நீ சிறியதாக தொடங்கினாய். ஆனால் நீ பெரிதாக நிறைவேறுவாய். என் பிள்ளையே, இனி நீ உன் கடந்த காலத்தை பார்த்து வருந்த வேண்டாம். அது விதைப்பின் காலம். இனி நீ உன் எதிர்காலத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். அது அறுவடையின் காலம். நான் உன் வாழ்க்கையில் சொல்கிற இறுதி வார்த்தை, நீ விதைத்ததை அறுப்பாய். இது தாமதமாகாது. இது தவறாது. இது வேறு ஒருவரிடம் போகாது. இது உனக்கே. நான் பேசினேன். இது நிறைவேறும். இது மாறாது. இது தடுக்கப்படாது. இது உன் எதிர்காலத்துக்கே. என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்ல விரும்புவது இதுதான். உன் வாழ்க்கை வெறுமனே நடந்து கொண்டிருக்கவில்லை. நீ விதைத்த ஒவ்வொன்றுக்கும் தேவன் நேரம் வைத்திருக்கிறார். நீ கடந்த காலத்தில் செய்த நன்மைகள், நீ யாருக்கும் சொல்லாமல் செய்த தியாகங்கள், நீ அமைதியாக பொறுமையுடன் தாங்கிய வலிகள், நீ கண்ணீரோடு கூட விட்டுவிடாமல் பிடித்த நம்பிக்கை, இவை அனைத்தும் தேவனுடைய கண்களில் விதைகளாகவே எண்ணப்பட்டுள்ளன. மனிதர்கள் அதை மதிக்கவில்லை என்றால் கூட தேவன் அதை மறந்ததே இல்லை. நீ சில நேரங்களில் சோர்ந்து போய் நினைத்தாய், நான் இவ்வளவு செய்தும் ஏன் இன்னும் மாற்றம் இல்லை? என் நன்மைக்கு ஏன் பதில் வரவில்லை? நான் விதைத்தது எல்லாம் மண்ணுக்குள் மறைந்து போய்விட்டதா என்று. ஆனால் என் பிள்ளையே, விதை மண்ணுக்குள் மறைந்ததே தவிர அது அழிந்ததில்லை. மறைவு என்பது முடிவு அல்ல, அது வளர்ச்சியின் ஆரம்பம். உன் வாழ்க்கையிலும் அதேபோல்தான். நீ விதைத்த காலம் உனக்கு அமைதியைக் கொடுக்கவில்லை. ஆனால் அது உன் எதிர்காலத்துக்கான அடித்தளமாக இருந்தது. நீ விதைத்த காலத்தில் யாரும் கைதட்டவில்லை, யாரும் பாராட்டவில்லை. ஆனால் தேவன் பார்த்தார், தேவன் கணக்கிட்டார், தேவன் பாதுகாத்தார். இன்று நான் உன்னிடம் தெளிவாகச் சொல்கிறேன், நீ விதைத்ததை அறுப்பாய். இது ஊக்கமளிக்கும் வார்த்தை அல்ல, இது தேவனுடைய மாறாத நியதி. உன் உழைப்பும் உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் வெறுமனே போகாது. நீ விதைத்த கண்ணீர் இனி கண்ணீராகவே திரும்பாது. அது மகிழ்ச்சியாக மாறும். நீ விதைத்த பொறுமை இனி தாமதமாகவே இருக்காது. அது நிலையான ஆசீர்வாதமாக மாறும். நீ விதைத்த நம்பிக்கை இனி ஏமாற்றமாக மாறாது. அது சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் இன்னும் காலியாக இல்லை. அது ஏற்கனவே உன் விதைப்பால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதனால் நீ பயப்பட வேண்டாம். நீ என்ன ஆகுமோ என்று அஞ்ச வேண்டாம். நீ விதைத்ததே உன் நாளைகளில் மலரப்போகிறது. சில விதைகள் உடனே முளைக்கும். சில விதைகள் ஆழத்தில் வேரூன்றி சரியான நேரத்தில் பெரிய கனியைத் தரும். உன் வாழ்க்கையில் தாமதமாக தோன்றிய விஷயங்கள் உன்னை மறுப்பதற்காக அல்ல, உன்னை அதிகமாக ஆசீர்வதிக்கத்தான். இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். உன் நன்மை வீணாகாது. உன் உழைப்பு மறக்கப்படாது. உன் பொறுமை பலனளிக்கும். உன் எதிர்காலம் உறுதியாகும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நீ விதைத்ததை வேறு ஒருவர் அறுக்க முடியாது. உன் அறுவடை உன் பெயரிலேயே எழுதப்பட்டுள்ளது. அதை யாராலும் மாற்ற முடியாது. அதை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, இனி நீ கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. அது விதைப்பின் காலம். இனி நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. அது அறுவடையின் காலம். நான் சொன்னேன், நீ விதைத்ததை அறுப்பாய். இது தாமதமாகலாம், ஆனால் தவறாது. இது மெதுவாகத் தோன்றலாம், ஆனால் நிச்சயமாக வரும். இது உன் எதிர்காலத்துக்கே.